ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா காலணியுடன் காட்சி தரும் முருகன் வடபழனி ஆண்டவரின் அதிசய கோலத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நாம தரிசிக்கும் முருகப்பெருமான் திருவுருவங்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட சென்னை வடபழனி ஆண்டவர் கோவிலில் வந்து ஒரு அபூர்வமான காட்சியை வந்து காணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பாதரட்சை அணிந்த பரமன். இந்த தலத்தின் வந்து ஆக சிறந்த விசேஷமே முருகப்பெருமான் தனது திருவடிகளில் வந்து பாதரட்சை காலணி அதாவது அணிந்த நிலையில வந்து அருள் பாலிப்பது தான். வலது பாதம் முன்னே வைத்த கோலம். அதாவது சுவாமி தாமரை பீடத்தின் மீது நின்றிருந்தாலும் அவர் சும்மா நிற்கல, தனது வலது பாதத்தில் வந்து ஒரு அடி முன்னெடுத்து வச்சு உனக்காக நான் வாரேன் அப்படின்னு சொல்லி அபயம் அளிப்பது போலவும் பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்க விரைந்து வருவது போலவும் இந்த கோலம் வந்து அமைந்திருக்கிறது. ஏன் வடபழனிக்கு வந்து செல்லணும்னு சொன்னால் பழனிக்கு வந்து நிகரான தலம்னா பழனி வரை வந்து செல்ல முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய வடபழனி ஆண்டவரை வந்து தரிசித்தால் அதே பலன் வந்து கிட்டும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. அதாவது புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்க மற்றது வியாபாரம் விருத்தி அடைய வேண்டுபவர்களுக்கு வடபழனி முருகன் ஒரு பெரும் வழிகாட்டின்னே சொல்லலாம். அங்காரக தோசை நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. முருகனுக்கு மிகவும் பிடித்த செவ்வாய் அதாவது அங்காரகன் பகவானுக்கு இங்கு வந்து தனி சந்நிதி வந்து இருக்கிறது ஒரு தனி சிறப்புன்னே சொல்லலாம். அதாவது அன்னசாமி தம்பிரான் என்ற ஒரு பக்தர் பார்த்தீங்கன்னா பழனியில இருந்து முருகனின் படத்தை வாங்கி வந்து சிறிய ஒரு கொட்டகையில வைத்து வழிபட தொடங்கியது தான் இன்று வந்து சென்னை மாநகரின் அடையாளமாக திகழும் இந்த பிரம்மாண்ட ஆலயம்னு சொல்லப்படுகிறது. முருகனின் இந்த பாதரட்சை தரிசனம் காண்போம், வாழ்வில் சகல தடைகளும் நீங்கி வெற்றி பெறுவோம் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.